சிவகாமி புரோக்கர் கிட்ட சொல்லி வெண்ணிலாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளையோட போட்டோஸ் எல்லாம் புரோக்கர் கொடுக்குறாங்க. அதை கண்மணி கிட்ட சிவகாமி காமிச்சு, இந்த மாப்பிள்ளையில எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீ வெண்ணிலா கிட்ட கேட்டு சொல்லுமா, அதுக்கடுத்து நம்ம வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பேசுறதை பத்தி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா இத்தனை நாளா எனக்கு இந்த யோசனை தோணாமே போயிடுச்சு பாத்தியா, அம்மா தான் வந்து சொன்னாங்க, நான் எப்படி கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுல சந்தோஷமா இருக்கிறேனோ அதே மாதிரி நீயும் உன் புருஷன் வீட்டுல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னதுனால புரோக்கர் கிட்ட சொல்லி உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்க, இந்த மாப்பிள்ளை போட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுல எந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பாட்டி வராங்க. பாட்டி வந்துட்டு, ஏய் இதெல்லாம் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, இதெல்லாம் வெண்ணிலாவுக்காக அத்தை பார்த்த மாப்பிள்ளை, இதுல எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. வெண்ணிலாவுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, இது என்னடி புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா பாட்டி, அவளுக்கும் வயசாகிட்டே போகுதுல, எத்தனை நாள் இந்த வீட்லயே அவளால இருக்க முடியும், அதனாலதான் அத்தை வந்து அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி இந்த ஏற்பாடு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே பாட்டி இருந்துகிட்டு, வெண்ணிலாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்க்கணும்னு எனக்கு தெரியும், அவளை முதல்ல இந்த மாப்பிள்ளை பாக்குற வேலையெல்லாம் நிப்பாட்ட சொல்லு, அவளை யார் மாப்பிள்ளைய பார்க்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, வெண்ணிலாவுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்ல, அத்தை நல்ல மாப்பிள்ளை தான் தேர்ந்தெடுத்து வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த இடத்துக்கு சிவகாமி வர்றாங்க. பாட்டி இருந்துட்டு, ஏ சிவகாமி, நீ என்ன வெண்ணிலாவுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறியாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா அத்தை, அன்போட ஃப்ரெண்ட் இல்ல, வெண்ணிலாவுக்கு நம்ம தானே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாட்டி இருந்துகிட்டு, நீ ஒண்ணு வெண்ணிலாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம் தேவையில்லை, நானே வெண்ணிலாவுக்கு நல்ல பையனை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்பும் வந்துட்டு, பாட்டி அதான் அம்மா நம்மள மாப்பிள்ளையா தான் பாப்பாங்க பாட்டி, எப்படி கண்மணி எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ அதே மாதிரியும் வெண்ணிலாவுக்கும் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க பாட்டி, அம்மா கையில அந்த பொறுப்பை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்றேன் இல்ல, வெண்ணிலாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும், உங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவ லெவலுக்கு தான் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்பு இருந்துகிட்டு, சரிங்கம்மா பாட்டியை பாக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, நீங்க உங்க வேலையை பாருங்க, பாட்டியை பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அன்புவோட அம்மா இருந்துகிட்டு, இவன் புரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான், கண்மணிக்கும் புரியமானுக்கு, இவன் இந்த வீட்டுல டேரா போடணும்னு முடிவு பண்றா, இவங்க பிளான் எல்லாம் அப்படிதான் தெரியுது, அதுக்குதான் நம்மளே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சா இப்ப என்ன புது பிளான் போட போறதுகளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அன்போட அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.